ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் உழவாரப்பணி சிவனடியார்கள் மற்றும் பக்தர்கள். சிவசக்தி பாபு அவர்களின் தலைமையில் நூறுக்கும் மேற்பட்டவர்கள் ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் உழவாரப்பணி நடைபெற்றது. நூற்றி எண்பத்தி மூன்றாவது உழவாரப்பணி ஆன்மீக பெருமக்கள் அனைவரும் சிவனடியார்கள் குழுவின் நூற்றி எண்பத்தி மூன்றாவது உழவாரப்பணி பொதுமக்கள் மத்தியில் வெகு விமர்சையாக வரவேற்கப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி திருமுல்லைவாயிலில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ மன்னாதீஸ்வரர் சமேத அருள்மிகு பச்சையம்மன் திருக்கோவிலில் நடைபெற்றது. உழவார திருப்பணியிலும் அதனைத் தொடர்ந்து நடைபெற இருக்கும் கூட்டு பிரார்த்தனையிலும் சிவனடியார்கள், ஊர் பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு இறையருளை பெற்றார்கள்.
நம சிவாய. ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் உழவார பணியிலேருந்து சிவசத்யபாபு பேசுகிறேன். சிவ நூற்றி எண்பத்தி மூணாவது உழவார பணி. நம்ம தமிழ்நாட்டில் சிதம்பரம், சீர்காழி, திருவண்ணாமலை போகாத ஊர் இல்லை. எல்லா ஊர்லேயும் வந்து உழவார பணி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம உழ உழவார பணியினுடைய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா கூட்டு பிரார்த்தனை. உழவார பணி முடிஞ்சதுக்கப்புறம் நூறு பேர், நூற்றி ஐம்பது பேர், இரநூறு பேர் இருந்தாலும் அஞ்சு இடம் சங்குநாதம் பண்ணிவிட்டு, சங்குநாதம் முடிஞ்சதுக்கப்புறம் பதினோரு தடவை ஓம் நமச்சிவாய சொல்லுவோம். அந்த ஓம் நமச்சிவாய வந்து நம்ம என்ன பிரார்த்தனை மனசார வைக்கிறோமோ அந்த பிரார்த்தனை நிறைய பேருக்கு நிறைவேறி இருக்கு. ஏன் சார் நிறைவேறிக்கா சிவா? எல்லாரும் பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு பிரார்த்தனை வைப்பாங்க. அந்த பிரார்த்தனைலாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும். நீங்கள் கூட இப்போ பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ நீங்கள் ரிப்போர்ட்டர் உங்ககிட்டயும் சொல்கிறேன், நீங்களும் இந்த கூட்டு பிரார்த்தனையில் கலந்துக்கிட்டு நீங்கள் ஏதாவது ஒரு பிரார்த்தனை வைங்க. மனசார பிரார்த்தனை வச்சுட்டு ஓம் நம சிவாய பதினோரு தடவை உறக்க சொல்லுங்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். நடந்து இருக்கு, நடந்துக்கிட்டு இருக்கு. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.